இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 21 மேலும் 24 முதல் 27 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே எனச் சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. வெறுமனே நாம் ஜெபம் செய்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, நான் நோன்பு இருக்கிறேன், திருப்பயணம் மேற்கொள்கிறேன், ஜெபமாலை சொல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை கூட அன்பு செய்யாமல், மன்னிக்காமல், அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஒருபொழுதும் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது. அதாவது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எப்பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்? நாம் ஆண்டவர் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை, அந்த உறுதியான விசுவாசத்தை வாழ்ந்து காட்டுகிற பொழுது.
ஆபிரகாம் நம்பிக்கையினுடைய தந்தை என்று சொல்லுகிறோம். அவர் விசுவாசத்தின் தந்தையாயிருக்கிறார் என்றால் அவர் ஏதோ வெறுமனே வாயினால் நம்பிக்கை அறிக்கையிட்டு கொண்டிருந்தவர் அல்ல, மாறாக நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து காண்பித்தார். அதைத்தான் நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று ஆண்டவர் கேட்ட பொழுது, ஐயோ, 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த குழந்தைக்காக நான் காத்திருந்தேனே, அந்த ஒரே குழந்தையும் கடவுள் கேட்கிறாரே என்று சொல்லி அவர் அழுது புலம்பி சோர்ந்து போய்விடவில்லை. ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்தார், இப்பொழுது கேட்கிறார், எனவே நான் அவனை பலியிட தயார் என்று துணிவோடு வந்தார். இன்று நம்முடைய வீட்டிலே நம்முடைய அன்பிற்குரியவர்கள் இறந்து விட்டால் நாம் கோவிலுக்கு செல்வதில்லை, ஜெபம் செய்வதில்லை, ஆண்டவரை விட்டு விலகுகிறோம். எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனையா, எனக்கு இந்த நோயா, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு தொல்லையா, நான் ஏன் ஜெபிக்க வேண்டும், நான் ஏன் ஒழுக்கமாய் இருக்க வேண்டும், நான் ஏன் நன்மை செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் எல்லாம் நமக்கு வருகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரை விசுவசிக்கிறோம், அவரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நமக்கு நோய்கள் உண்டு, தொல்லைகள் உண்டு, தடைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. இவற்றிற்கு மத்தியில்தான் நாம் உறுதியான விசுவாசத்தோடு நம்முடைய நம்பிக்கையை ஆபிரகாமை போல, அன்னை மரியாளை போல வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னை பின்பற்ற வேண்டுமா, சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றுங்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே வரக்கூடிய சவால்களை எல்லாம் கடந்து நம்மை குறித்து மற்றவர்கள் ஏளனம் செய்யலாம், நம்மை தீர்ப்பிடலாம், நம்மை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊரின் வாயை அடைக்க முடியாது. ஆனால் இவைகள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய ஒன்றுதான் என்பதை புரிந்து கொண்டு என் ஆண்டவரை நான் விசுவசிக்கிறேன், அந்த விசுவாசத்திலே நான் இறுதி வரை நிலைத்திருப்பேன். என் ஆண்டவர் அன்பு செய்ய சொல்லியிருக்கிறார், அவர் மன்னிக்க சொல்லியிருக்கிறார். இதோ நான் ஜெபிக்கிறேன், திருப்பலிக்கு செல்கிறேன், ஜெபமாலை சொல்லுகிறேன், பக்தி முயற்சிகளில் ஈடுபடுகிறேன் என்று சொன்னால் அவருடைய அன்பை வாழ்ந்து காட்ட வேண்டும். நாம் ஜெபம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு கணவன் மனைவியை, மனைவி கணவனை மன்னிக்க முடியாமல் பேசாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஜெபம் வீணானது, அந்த நம்பிக்கை வீணானது, அந்த பக்தி வீணானது. இதோ நான் கோவிலுக்கு செல்லுகிறேன், நாங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவரும் கோவிலுக்காக எல்லா காரியங்களையும் செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு இதோ நிலத்திற்காக, பணத்திற்காக சகோதர சகோதரிகளிடத்திலே, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்திலே நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டு பேசாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய விசுவாசம் வீணானதாய் போய்விடுகிறது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவரெல்லாம் அல்ல, அவர்களெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைந்து விட முடியாது. மாறாக தந்தையினுடைய திருவுளத்தின்படி நடப்பவர்கள்தான் விண்ணரசில் நுழைய முடியும். நம்முடைய விருப்பம் என்பது இந்த உலகத்தை சார்ந்ததாய் இருக்கக்கூடும். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவுக்கும் முதலிலே சிலுவை பாடுகளை ஏற்பதற்கு உடன்பாடு இல்லை. அவருக்கு அது பிடிக்கவில்லை. எனவேதான் சொன்னார், தந்தையே கூடுமானால் இந்த துன்ப கிண்ணத்தை என்னை விட்டு அகற்றிவிடும், என்னை விட்டு அகண்டு போகட்டும் என்றுதான் சொன்னார். ஆனால் இறுதியிலே தந்தையிடத்திலே ஒப்பு கொடுத்தார், உம்முடைய திருவுளத்தின்படி நடக்கட்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய திருவுளத்திற்கு நம்மை கையளிப்போம். அவருடைய விருப்பம் நிறைவேறட்டும். இந்த மனிதர்கள் எனக்கு எதிராய் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் நான் அன்பு செய்வேன். 70 தடவை 7 முறை அன்பு செய்வேன், மன்னிப்பேன், ஏற்றுக்கொள்ளுவேன், உதவி செய்வேன் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்வார், இதோ என் அன்பான மகன், இவரே என் அன்பான மகள், இவரில் நான் பூரிப்பு அடைகிறேன் என்று சொல்லி நம்மை குறித்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் அவருடைய சாட்சிகளாய் பயன்படுத்துவார். நமக்கு மன வலிமையை கொடுப்பார், மன நிறைவை நிம்மதியை கொடுத்து அவருடைய பணியாளராய் நம்மை இன்னும் தொடர்ந்து பயன்படுத்துவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆபிரகாமை போல, அன்னை மரியாளை போல நம்முடைய விசுவாசத்திலே நாம் உறுதி பெற்று அந்த விசுவாசத்தை வாழ்ந்து காண்பிப்போம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய நம்பிக்கையை, ஆண்டவர் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பை வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வார்த்தையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்று இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை, எங்களுடைய ஆன்மீக காரியங்களை, எங்களுடைய விசுவாசத்தை எல்லாம் நாங்கள் வாழ்ந்து காட்டும்படியாய், இன்னும் அதிகம் அன்பு நிறைந்தவர்களாக, எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக, தேவையில் இருப்பவர்களுக்கு தேடி சென்று உதவக்கூடியவர்களாக எங்களை உம்முடைய அருள் கருவிகளாக நீரே பயன்படுத்தும். எங்களுக்கு இந்த நல்ல குணநலன்களை எல்லாம் கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக நோயாளர்களுக்காய் இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
இதோ நோயை குறித்து பயந்து கொண்டு சோர்ந்து போயிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே நல்ல உடல் உள்ள சுகத்தை பரிசாய் கொடுப்பீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், சிகிச்சைகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தங்களுடைய உறவுகள் உடைமைகளை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலை கொடும். இவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். நீரே தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்துவீராக. இதோ குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள், பிளவுகளிலிருந்து குடும்பங்களுக்கு நீரே விடுதலையை கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை இன்றே துடைப்பீராக. அவர்கள் மனம் குளிரும்படியான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து நீரே அவர்களை உயர்த்துவீராக. எந்த விபத்தும் எந்த நோய் நொடிகளும் எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.